அன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இஷா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் சில செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த இஷா தொழுகையில் முதல் ரக்காத்தில் ஓதப்பட்ட வசனங்களில் இரண்டு வசனத்தை நாம் அதனுடைய கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நான் ஓதிய அந்த வசனங்களில வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் வஇன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், இது தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய முதல் வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னு சொன்னா, வஸ்தஈனு நீங்கள் உதவி தேடுங்கள், அதாவது அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் பொறுமை மூலமாகவும் தொழுகை மூலமாகவும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் உத்தரவு. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகை மூலமாகவும் பொறுமை மூலமாகவும் தொழுகை மூலமாகவும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், வஇன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். இந்த தொழுகை இருக்கிறதே அது பாரமானதாக இருக்கிறது, பெரிய பாரமான விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லா அலல் காஷிஈன், அல்லாஹ்வை பற்றிய உள்ளச்சம் உள்ளவர்களை தவிர அப்படின்னு சொல்றான். யாருக்கு அல்லாஹ்வை பற்றிய அச்சம் உள்ளுக்குள்ள மனதுக்குள்ள அச்சம் இருக்கிறதோ அவங்கள தவிர மற்றவங்களுக்கெல்லாம் இந்த தொழுகை பாரம் அப்படின்னு சொல்றான். நம்ம பார்க்குறோம் நடைமுறையில தொழுகைங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான வேலை கிடையாது, இலகுவா தானே இருக்குது. பெரிய கஷ்டம் ஏதாவது தூக்கி சுமக்கிற மாதிரி, உடல் அசதியாகிற மாதிரி அந்த மாதிரி செய்ய வேண்டியிருக்கா தொழுகையில இல்லை. அப்படி இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு இந்த தொழுகை ஒரு பாரமாக தெரிகிறது. அதுதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்றான், இந்த கபீரத்தும் இல்லா அலல் காஷிஈன், உள்ளச்சம் உள்ளவர்களை தவிர, அதாவது அல்லாஹ்வை பற்றிய அந்த அச்சம் உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் இது பெரிய பாரமான ஒன்று, தொழுகை என்பது பாரமான ஒன்று. இப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப தொழுகை என்பது இலகுவான காரியம்தான், ஆனா உள்ளச்சம் இல்லாதனால அவங்களுக்கு ஒரு பாரமாக தோணுது. இப்ப நிறைய மக்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நிறைய மக்கள், அல்லாஹ்வை நம்புறதாக சொல்லக்கூடிய நிறைய மக்கள் தொழுகிறது இல்லை அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன இல்லைன்னு அர்த்தம்? உள்ளச்சம் இல்லைன்னு அர்த்தம். உள்ளச்சம் இல்லாதனால தொழுகை பாரமாக இருக்குது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த உள்ளச்சம் உள்ளவர்களை பற்றி ஒரு வர்ணனையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அதை நாம கவனிக்கணும். அடுத்த வசனம் இது.
அல் ஹாஷிஈன் என்று சொல்லிவிட்டு அவங்களுடைய வர்ணனை சொல்லும்போது அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கூ ரப்பிஹிம் வன்னஹும் இலைஹி ராஜிஊன். அந்த உள்ளச்சம் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் யதுன்னூன அன்னஹும் முலாக்கூ ரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய இறைவனை, தங்களை படைத்த இரட்சகனை சந்திக்க இருக்கிறோம் என்று நம்புகிறார்கள். தங்களுடைய இரட்சகனை சந்திக்க இருக்கிறோம் என்று நம்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளச்சம் உள்ளவங்களுடைய தன்மையை பற்றி சொல்றான். வன்னஹும் இலைஹி ராஜிஊன், மேலும் அவனிடமே அவர்கள் திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்பதையும் நம்பியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா இந்த ரெண்டு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். யாருக்கு? யாரெல்லாம் உள்ளச்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு. அப்போ அல்லாஹ் தாலா சொல்ல வர்றது என்ன சொன்னா, உள்ளச்சத்தோட இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் அவங்களுக்கு அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம். எப்போ? மறுமையில. மறுமையில அல்லாஹ்வை சந்திப்போம், அவன்கிட்ட போய் நிக்க போறோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய உள்ளச்சம் உள்ளவர்களுக்கு இந்த தொழுகை பாரமாக இருக்காது. இவங்களை தவிர மற்ற ஆட்களுக்கு எல்லாம் எப்படிதான் இருக்கு தொழுகை? பாரமாகத்தான் இருக்கு, பெரிய கஷ்டமாக இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ நாம முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை, ரசூலை, மறுமையை நம்பியிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய செயல் செயல்பாட்டை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் இந்த வசனத்தை முன்வைத்து. அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், தொழுகைங்கிறது நிறைய பேருக்கு பாரமாக இருக்குது, ஆனா சில பேருக்கு பாரமாக இல்லை. யாருக்கு பாரமாக இல்லை என்று சொன்னால், யார் மறுமையில அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம், அவனிடத்திலே திரும்பி செல்ல போகிறோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குதோ, அவன் சொர்க்கத்தை தருவான், அவனுக்கு கட்டுப்பாடு நடக்கலைன்னா அவன் நரக நரகத்துல போட்டுருவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குதோ அவங்களுக்கு தொழுகை இலகுவாக இருக்கும். யார் யாரிடமெல்லாம் இந்த நம்பிக்கை இல்லையோ அல்லது இந்த நம்பிக்கை பலவீனமாக இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தொழுகை எப்படிதான் இருக்கேன், கஷ்டமாகவும் பாரமாகவும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த ரெண்டு வசனத்திலையும் நமக்கு உணர்த்துறான். ஆக மூமினாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய எல்லோரும் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இந்த கடமையை, அதுவும் முதன்மையான கடமையை சரியாக முறையாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அல்லாஹ்விடத்தில் அன்றைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிற அந்த நேரத்தில் அவனிடத்தில் சொர்க்கத்தை பெற்று வெற்றி அடைய முடியும். இல்லாவிட்டால் அல்லாஹ் தாலாவுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்படும். எல்லாம் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி நம்மை அவனுடைய சொர்க்கத்தையும் அருளையும் அடைந்த நன்மக்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.